ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம learn Hindi through Tamil அதில் வந்து லாஸ்ட் வீடியோவாக வந்து நம்ம சாப்பிட்ற விஷயத்தை பற்றி, அதாவது நீ என்ன சாப்பிட்ட, நீ என்ன குடிக்கிற, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம எப்படி ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து படிப்பு சம்மந்தமான விஷயங்கள், நீ என்ன படிக்கிற, எங்கே படிக்கிற அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து எப்படி ஹிந்தியில் வந்து கேட்கணும் அப்படின்ற வீடியோவை இங்கே பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். தும் கியா படுத்தே ஹோ. தும் அப்படின்னா தெரியும் நீ, கியா அப்படின்னா என்ன, படுத்தே ஹோ படிக்கிறாய். நம்ம ஆல்ரெடி ஹோ அப்படின்னா என்ன வரும், ஹூ மேன்னு வந்தால் ஏன் ஹூன்னு வருது அப்படின்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். learn Hindi through Tamil அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நம்ம நிறையா அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதன் வரிசையில் தான் நம்ம இது பண்ணுறோம். நீங்கள் அதெல்லாமே பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோஸ் எல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வேறு ஏதாவது ஹிந்தியில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தும் அப்படின்னா நீ, கியா அப்படின்னா என்ன, படுத்தே ஹோ நீ என்ன படிக்கிறாய். What do you read. May பாட் படுத்தா ஹூம். நான், மே அப்படின்னா நான், பாட் அப்படின்னா பாடம், படுத்தா ஹூம் அப்படின்னா படிக்கிறேன். படுத்தா ஹூம், படு அப்படின்றதுலேருந்து அது வந்து ஃப்யூச்சரில் இருக்கா, ப்ரெசண்ட்டில் இருக்கா, அப்புறம் வந்து சிங்குலரா ப்ளூரலா, அதை பொறுத்து அந்த வார்த்தைகள் வந்து மாறுபடும். ஓகேவா? அப்போ இது வந்து நான் பாடம் படிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நான் படிக்கிறேன் அப்படிங்கும்போது படுத்தா ஹூம், நான் பாடம் படிக்கிறேன். I read a lesson. मैं ஹிந்தி பாட் படுத்தா ஹூம். மே நான், ஹிந்தி பாட் அப்படின்னா பாடம், படுத்தா ஹூம் படிக்கிறேன். நான் ஹிந்தி பாடம் படிக்கிறேன். I read Hindi lesson. கியா தும் அங்கிரேசி படுத்தே ஹோ. கியா நீ, தும் அதாவது கியான்றது வந்து நாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கொஷின் நம்ம கேட்கும்போது ஹிந்தியில் வந்து நம்ம வந்து நீ ஆங்கிலம் படிக்கிறாயா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, இந்த படிக்கிறாயா அப்படின்னு நம்ம கேட்குற கொஷின் வந்து எந்த கொஷின் வேர்டாக இருந்தாலுமே நம்ம ஹிந்தியில் ஃபஸ்ட்டு கியா அப்படின்ற வேர்டை சேர்த்துப்போம். ஓகேவா? அதுக்கப்புறம் தும் அங்கிரேசி படுத்தே ஹோ. தும் அப்படின்னா நீ, அங்கிரேசி ஆங்கிலம், படுத்தே ஹோ கியா படுத்தே ஹோ அப்படின்றது தான் படிக்கிறாயா. Do you read English. கியா தும் அங்கிரேசி படுத்தே ஹோ. जी हाँ, मैं अंग्रेजी भी पढ़ता हूँ. जी हाँ அப்படின்னா தெரியும் ஆமாம். மே அங்கிரேசி பி படுத்தா. ஜி ஹா அப்படிங்கும்போது ஜி அப்படின்றது ஐயாவையும், ஹா அப்படின்றது ஆமாம். அப்புறம் மே நான், அங்கிரேசி பி ஆங்கிலமும் படிக்கிறேன், படுத்தாகும். இங்கே படிக்கிறேன்றது வரல, படுக்கிறேன். அப்போ படுத்தாகும் ஆங்கிலமும், அங்கிரேசி பி அப்போது ஆங்கிலமும் கூட, அதுவும் படிக்கிறேன் அப்படிங்கும்போது அங்கிரேசி பி. ஆமாம் ஐயா, நான் ஆங்கிலமும் படிக்கிறேன். Yes sir, I read English also. ஆல்சோன்ற meaning தான் பி. கியா தும் தமிழ் நஹி படுத்தே? இங்கே நம்ம அதே மாதிரி தான் கியா அப்படின்றது கொஷின் வேர்டாக கேட்குறோம். தும் அப்படின்றது நீ, தமிழ் நஹி படுத்தே படிப்பது இல்லையா, படிப்பது இல்லையா அப்படின்றது இங்கே கியான்னு வரும்போது இது கொஷின் வேர்டு ஆயிடுது. ஓகேவா? படிப்பதில்லையா. Don't you read Tamil? கியா தும் தமிழ் நஹி படுத்தே, நீ தமிழ் படிப்பதில்லையா? ஜி ஹா மே தமிழ் பி படுத்தா ஹூம். ஜினா ஐயா, ஹா ஆமாம், மே நான், தமிழ் பி அப்போ தமிழ் பி தமிழும், படுத்தா ஹூம் படிக்கிறேன். Yes sir, I read Tamil also. मैं தமிழ் அங்கிரேசி और ஹிந்தி படுத்தா ஹூம். மே நான், தமிழ் அங்கிரேசி और ஹிந்தி அப்போ இந்த மூணுமே அப்படிங்கும்போது மற்றும் அப்படின்றதா வருது இல்லையா? அப்போது தமிழும் ஆங்கிலமும் ஹிந்தியும் படிக்கிறேன். I read Tamil, English and Hindi. தும் கஹாம் படுத்தே ஹோ? தும் நீ, கஹா எங்கே, படுத்தே ஹோ படிக்கிறாய். Where do you study? मैं ஸ்கூல் மே படுத்தா ஹூம். மே நான், ஸ்கூல், ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில், அந்த தில் அப்படின்றோம் இல்லையா, அதுதான் ஸ்கூல் மே படுத்தா ஹூம் படிக்கிறேன். I study in a school. मैं सरकारी स्कूल में पढ़ता हूँ. मैं நான், சர்க்காரி அரசு, ஸ்கூல் பள்ளி. அப்போ சர்க்காரி ஸ்கூல் மே அரசு பள்ளியில், படுத்தா ஹூம் படிக்கிறேன். I study in government school. School கஹா ஹை? பள்ளிக்கூடம், கஹானா தெரியும் எங்கே, ஹை இருக்கிறது. அப்போ பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? Where is the school? School ஷஹர் May high. பள்ளிக்கூடம் ஷஹர் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஷஹர்னா நகரம், காவ் அப்படின்னா கிராமம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஸ்போக்கன் இதுன்றது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் வந்து ஹிந்தியில் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருட்களின் பெயர்கள், இடங்களின் பெயர்கள், ட்ரெஸ்ஸோட பெயர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான வார்த்தைகளும் தனியாக போடுறோம். அதில் இந்த மாதிரியான தனித்தனி வார்த்தைகளினுடைய மீனிங் என்ன அப்படின்றது, இப்போ ஷஹர்னா என்ன, கிராமம்னா என்ன, பள்ளிக்கூடத்துக்கு என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளும் அதில் தனியாக அந்த மாதிரி போடுறேன். ஓகேவா? ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.
ஓகே, ஸ்கூல் ஷஹர் மே ஹை, பள்ளிக்கூடம் நகரத்தில் இருக்கிறது. The school is in the city, நகரத்தில் இருக்கிறது. ஸ்கூல் கைசா ஹை, ஸ்கூல் பள்ளிக்கூடம், கைசா அப்படின்னா எப்படி, ஹை இருக்கிறது, கஹானா எங்கே, கைசானா எப்படி. How is the school? School பகுத் படா ஹை, பள்ளிக்கூடம் மிகவும் பெரியது. பகுத் அப்படின்னா மிகவும், படா அப்படின்னா பெரியது. அப்போது the school is very big. Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் விளையாட்டை பற்றி பார்க்கலாம். விளையாடுறியா, நீ என்ன விளையாடுற, எதை வச்சு விளையாடுற அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.